மத்தியில் பதவி கிடைக்காததால் விபரீத முடிவு, அண்ணாமலை திடீர் ராஜினாமா, பேரதிர்ச்சியில் பாஜகவினர். ஏற்கனவே பாஜக தலைவர் பதவியை நயினார் நாகேந்திரனுக்காக விட்டுக் கொடுத்த அண்ணாமலைக்கு முக்கிய பதவி டெல்லி மேலிடம் வழங்கும் என்ற எதிர்பார்ப்பில் இருந்து வந்தார்கள். ஆனால் இதுவரை அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பதவிகள் கொடுக்கப்படவில்லை. பாஜக தேசிய தலைவர் பதவியும் மற்ற மாநிலங்களில் உள்ள தலைவர்களையே தேர்வு செய்து வருகிறார்கள். இன்னும் சில முக்கிய பதவிகளிலும் பல முக்கிய புள்ளிகள் போட்டி போட்டு வருகிறார்கள். இதனால் பாஜக மீது கடும் அதிருப்தி அடைந்த அண்ணாமலை பாஜகவிலிருந்து விலகி உள்ளார். அதாவது தமிழக பாஜக முன்னாள் தலைவரான அண்ணாமலை சட்டமன்ற தேர்தலில் பாஜக 78 இடங்களை பெற்று போட்டியிட வேண்டும் என்றும் அதிமுக கூட்டணியை விட பாஜக கூட்டணிக்கு ஓட்டு சதவீதம் அதிகளவில் இருப்பதாகவும் தெரிவித்த தகவல் வெளியானது. மேலும் தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி என கூறமாட்டேன் எனவும் பாஜக ஆட்சி அமைப்போம் எனவும் அண்ணாமலை கூறினார். அந்த வகையில் அண்ணாமலையின் இந்த கருத்து அதிமுக பாஜக நிர்வாகிகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்கு எடப்பாடி பழனிசாமியின் நெருங்கிய ஆதரவாளரான வழக்கறிஞர் மணிகண்டன் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். அண்ணாமலை திட்டமிட்டே அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு கூறி வருவதாகவும் பாஜகவில் அவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது எனவும் கடுமையாக குற்றம் சாட்டினார். இந்த நிலையில்தான் அண்ணாமலைக்கு அதிமுகவினர் யாரும் பதிலளிக்க வேண்டாம் என எடப்பாடி பழனிசாமி தடை விதித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் பதவி பறிக்கப்பட்ட ஆத்திரத்தில் எதையாவது கூறிக்கொண்டிருப்பார், தேர்தல் பற்றி முடிவு எடுக்க அவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது என்பதை தெரிந்து கொண்டு இவ்வாறு கூறி வருகிறார்கள். அவருக்கு பதிலளித்து அவரை பெரிய நபராக்க வேண்டாம் என எடப்பாடி கூறியுள்ளாராம். இதன் காரணமாகத்தான் அண்ணாமலைக்கு யாரும் பதிலளிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கும் நயினார் நாகேந்திரனும் அண்ணாமலை மீது கடும் கோபத்தில் இருந்து வருகிறார். அவருடைய நடவடிக்கை குறித்து அமித்ஷாவுக்கு தெரிவிக்கப்பட்டதாகவும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், அதுவரை அவருக்கு யாரும் பதிலளிக்க வேண்டாம் என எடப்பாடி பழனிசாமியிடம் தெரிவித்து சமரசம் பேசியதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே எடப்பாடி பழனிசாமி கட்சியினருக்கு தடை விதித்துள்ளார் எனவும் தெரிய வருகிறது. மேலும் இது குறித்து அதிமுக நிர்வாகிகள் கூறும் போது தலைவர் பதவி பறிக்கப்பட்டதால் அண்ணாமலையால் சும்மா இருக்க முடியவில்லை. அவர் பாஜகவிலிருந்து வெளியேற முடிவு செய்துள்ள நிலையில்தான் அவர்களாகவே கட்சியிலிருந்து நீக்கட்டும் என்ற மனநிலையில் இருக்கிறார். இதற்காகவே அமித்ஷா எச்சரிக்கையை மீறி செயல்பட்டு வருகிறார் என்றனர். குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க அண்ணாமலை முயற்சி செய்கிறார் என்பதை தற்போதைய தலைவர் நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமியும் உணர்ந்திருப்பதால் இருவரும் இணைந்து அண்ணாமலையை பாஜகவை விட்டு நீக்க முயற்சி எடுத்து வருவதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இது பாஜகவில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
அது மட்டுமில்லாமல் எடப்பாடி டெல்லி சென்ற போது முதலில் கூறியது அண்ணாமலையை நீக்க வேண்டும், பிறகுதான் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்படும் என்ற நிலைப்பாட்டை எடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதன் பேரிலேயே அண்ணாமலையை மாற்றிவிட்டு நயினார் நாகேந்திரனை பாஜக தலைவராக நியமித்தார்கள். இதற்கு முதலில் டெல்லி மேலிடம் மறுப்பு தெரிவித்திருந்தாலும் கூட்டணிக்காக ஒப்புக்கொண்டார்கள். ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் கூட சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு வேண்டுமானால் அண்ணாமலையை மாற்றுகிறேன் என்று ஒப்புதல் கொடுத்துள்ளார். ஆனாலும் அதற்கும் எடப்பாடி மறுப்பு தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. அதன் பேரிலேயே அண்ணாமலை பாஜக தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். எடப்பாடி சொல்லி அண்ணாமலை மாற்றப்பட்ட தகவல் பெருத்த அவமானத்தை தந்ததாகவே சொல்லப்படுகிறது. இதனால் வெளியில் சொல்ல முடியாமல் மன வருத்தத்தில் இருந்த அண்ணாமலை தாமாகவே முன்வந்து ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, அண்ணாமலை ராஜினாமா பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.